ரப்புல் ஆலமீன் ஒரு மூமினுக்கு செய்த பேருபகாரம் அவனை தவறை உணர வைத்து மன்னிப்பு கேட்க வைப்பது. அடுத்த உபகாரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ரீஃப்ரெஷ்ஷா அவன் மன்னிப்பு பெற்ற நிலையில அடுத்தடுத்த அமல்களை அவனை செய்ய வைப்பது. இது அல்லாஹ்வுடைய பெரிய கருணையும் பெரிய உபகாரமுமாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. மன்னிப்பு கேட்பவனாக மாற்றிவிட்ட பின்னர் அப்படியே விட்டுறதில்லை. அதுக்காக அடுத்து வரக்கூடிய இந்த ஆயத்தினுடைய தாத்பரியத்தை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால், வநிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்யக்கூடியவனுடைய கூலி நல்லதாகிவிட்டது, எந்த காலத்திலும் அது வீணாகாது அப்படின்ற இந்த வசனத்தின் மூலமாக தௌபா செய்தவனுக்கு அல்லாஹ் அமல்களுடைய பாக்கியத்தை தருகிறான் அப்படின்னு சொன்னாங்க. முஹம்மது இப்னு முன்கதிர் ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, மரணப்படுக்கையில இருக்கக்கூடிய நேரத்துல பயங்கரமா அழுகுறாங்க. அப்ப கேட்கப்பட்டது, மரண வேதனை கஷ்டமாக இருக்கிறதா அல்லது பாவங்களை நினைத்து அழுகிறீர்களா என்று அவருடைய குடும்பத்தார் வினவுகின்றனர். அப்போது அவர் சொல்கிறார், அஹ்ஷா அன் நகூன ஷைஅன் அதைத்து ஷைஅன் ஹசிப்துஹு ஹையினா அப்படின்னு சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, என் வாழ்க்கையில நான் பாவத்தை நினைச்சு கூட என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பான்றதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நான் பல முறை பல தஹஜ்ஜத்துகள் நான் கதறி அழுது கண்ணீர்களின் மூலமாக என் பாவங்கள் நிச்சயமாக இறைவனால் போக்கப்பட்டிருக்கும் என்பது திண்ணம். ஆனா நான் எதை பயந்து அழுகிறேன்னு சொன்னா, என் ரப்பு எந்தெந்த விஷயங்கள்ல எவ்வளவு பெருசு பெருசா நாடி இருந்தானோ அந்த அமல்களை நான் சாதாரணமா கடந்து போயிருந்தேனோ அப்படின்ற நிலைப்பாடுதான் எனக்கு அழுகைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம் முன்கதிர் ரஹமத்துல்லா. அப்ப அப்படி இருக்கையில சகோதரர்களே, எந்த அமலையுமே வந்து நம்ம இது சாதாரண அமல் இது பெரிய அமல் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுடைய விஷயத்துல எது பெருசு எது சின்னதுன்றது சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக எல்லாத்துக்கும் உண்டான நன்மையை வந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில அற்ப சொற்ப அமல்களுக்கு கூட மலையளவுக்கு நன்மைகளை வைத்திருக்கிறார். ரசூல் சொல்லுவாங்க, லா தஹக்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, எந்த ஒன்னையுமே நல்லதுன்னு சொல்லி பட்சத்துல நீ அதை அற்பமானதாக நினைத்து விடாதே என்று சொல்லி பார்த்து பார்த்து செய். அமல்களை வந்து பார்த்து பார்த்து நீ செய்யும் போது மட்டுமே உனக்கு வந்து பெரிய புரோஜனத்தை தரும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, உன் வாழ்க்கையில மட்டும் இல்ல, உன் வாழ்க்கைக்கு பிறகு கபருடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய அமல்கள் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். சும்மா சாதாரணமானதல்ல. அமல்கள் இந்த உலகத்துல எந்த அளவுக்கு வீரியமானதுன்னு சொன்னா, உலகத்தின் தரித்திரங்களையும் போக்கிடும், அதே போல கபருடைய தரித்திரத்தையும் போக்கிடும், மறுமை நாளுடைய தரித்திரத்தையும் போக்கிடும். கபர்ல எந்த அளவுக்கு ரசூல் சொல்லுவாங்கண்டா, எத்தபிஉல் மையித்த, மையித்த வந்து பின்தொடர்ந்து போகும். சலாசத்துன், மூன்று பின்தொடர்ந்து போகும். அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவனுடைய குடும்பம், அவனுடைய செல்வம், அவன் செய்த நல்லறங்கள், இந்த மூணுமே பின்தொடர்ந்து போகும். சொல்லுவாங்க ரசூல், இப்ப எர்ஜிஉ இஸ்னானி, ரெண்டு திரும்பிடும், ரெண்டுக்கு வேலை கிடையாது, கபூர்ல வேலை கிடையாது, அதுக்கு நிக்கவும் செய்யாது.
சில ஜனாசாக்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், ஜனாசா தொழுகையில கூட நிக்க மாட்டான். சுத்தமா மார்க்க அறிவு இல்லாத நிலையில இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நீங்க பார்க்கும்போது எத்தனையோ மையத்துக்களை நான் அந்த கைசேதத்தை பார்த்துருக்கிறேன், வெளியே நிற்பான். அப்பா உங்க வாப்பா தானே வெளியே நிக்கிற, இல்ல பாய் சுத்தம் இல்லை. அப்ப அவன் காலம் முழுக்க ஒண்ணுக்கு இருந்துட்டு கழுவுறது இல்லைன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அவன் என்ன ஜனாபத்திலேயே இருக்கிறான்னு நினைக்கிறீங்க? குளிப்பு கடமையானவனாவா நிக்கிறான்னு நினைக்கிறீங்க? இல்ல, அவன் காலம் முழுக்கும் சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் இல்லாதவனா இருந்திருப்பான், இருந்துகிட்டு இருக்கிறான் இது வரைக்கும். அவனை யாரும் பயிற்றுவிக்கல. அவன் அப்ப அன்பிற்குரியவர்களே, மார்க்க அறிவு சுத்தமா இல்லாததுனால பெற்ற தகப்பனின் ஜனாசா தொழுகையில கூட நுழைய முடியாத அளவுக்கு சில பேர் இருந்துகிட்டு இருக்கும் போது சகோதரர்களே, எப்படி அந்த சொந்தமும் பந்தமும் நம்மளை நோக்கி மறுமை வரைக்கும் வரும்னு சொல்லி எப்படி நம்ப முடியும்? பெற்ற பிள்ளைகள் துவா செய்யற பிள்ளைகளை வளர்த்துட்டு போனாங்க ரசூலுல்லாஹ். ஆனா பெற்ற பிள்ளைகள் துவா செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் துவா செய்யும். நம்ம என்னதை ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹ் நாடினாலே தவிர துவா செய்யாது. அதனால இந்த உலகத்துல எதையுமே பெருசா நம்பிக்கை வைக்காம நாம நம்முடைய அமல்கள்ல தான் அதிகமா நம்பிக்கை வைக்கணும். யாரை நம்பியும் இல்லை இந்த உலகத்துல. அல்லாஹ்வுடைய ரஹமத் என்ற அந்த கருணையை தவிர வேறு எதுவுமே நிலை பெறாது. சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டு திரும்பிடும். அவன் சொல்ல செல்வத்தை சொல்லவே வேண்டாம், அவன் இருக்கிற பனியனை கூட கிழிச்சு விட்டுருவாங்க. அவன் போட்டிருக்கிற பனியன் இருக்குது பாருங்க, அந்த பனியனை கூட எங்க உருவுனா அதை வேற யாராவது பயன்படுத்திடக்கூடாதுன்றதை நினைக்கிறாங்களோ என்னமோ, அந்த பனியனை கூட நான் பெரும்பாலான ஜனாசா கழுகுறதுல பார்த்திருக்கிறேன், பனியனை கிழிச்சிட்டு விட்டுருவான் சகோதரர்களே, கிழிச்சு கந்தலாக்கிடுவான். மூளையில முடக்கப்பட்டிருக்கும் அந்த ஜனாசா குளிப்பாட்டக்கூடிய சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவன் அணிந்த ஆடைகள் குப்பையை விட கேவலமாக மூளையில் கிடக்கும். இதான் அவன் உலகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் அவன் சம்பாதிச்ச உலகம். அவன் ஜனாசாவுடைய துணி இருக்குது பாருங்க, அவன் எந்த நிலையில் இறந்து போகிறானோ அந்த ஆடைகள் ஒட்டுமொத்தமாக சுருட்டப்பட்டு ஒதுக்குப்புறமாக போடப்படுது பாருங்க. இதான் வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கை. ஆனா அமல்களை சாதாரணமா நினைச்சு விட்டுறாதீங்க. அமல்களை ரொம்ப தீவிரப்படுத்தணும். நம்முடைய வாழ்க்கை மரணத்தை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மறுமையும் மரணமும் நம்மை துரத்தி கொண்டிருக்கின்றன சகோதரர்களே. அதற்கு நாம் என்ன அமல் செய்தோம்? அதான் ரசூல் சொல்லுவாங்க, லா தஹ்கிரன்ன, எந்த ஒன்னையுமே வந்து சாதாரணமா நினைச்சிடாத. அமல்கள் சொல்லி தெரிஞ்சிட்டா அதை தேடி பிடிச்சு செய். சலாமு அலைக்கும் என்று நீ சலாம் சொல்வதில் 30 நன்மைகள் கிடைக்கிறதா? அந்த சலாத்தை சொல்லிவிடு. தபஸ்ஸம, நீ புன்னகை பூத்துவதால ஒரு சகோதரனுடைய உள்ளம் சந்தோஷம் பெறுகிறதா? புன்னகை பூத்து விடு. ஒரு கிளாஸ் டீ வாங்கி கொடுத்தா அவன் பசி யாருன்னு நினைக்கிறியா? வாங்கி கொடுத்து விடு.
ஒரு புண்ணியத்தை உன் உள்ளத்தில் அல்லாஹ் போட்டானேயானால் உடனே செய்துவிடு. ஏனென்றால் இப்லீஸ் காத்து கொண்டிருக்கிறான் அடுத்த நிமிடத்திற்கு அந்த புண்ணியத்தை அழித்து நாசமாக்க. அதனால ஒரு அமலை நாம நினைச்சிட்டோம்னு சொன்னா அந்த அமலை செஞ்சே தீரணும். அந்த அமல்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டை தருகிறது. சகோதரர்களே, வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தணும். 100க்கு எவ்வளோ? 92. அடடடடா, 8 மார்க் போயிடுச்சப்பா. இல்லட்டா வகுப்புலயே ஃபர்ஸ்ட் வந்துருப்பிய. அம்மா என்னன்னு தெரியல, சரியா படிக்கிற நேரத்தை பயன்படுத்தி இருந்தா. தேர்தல்ல தோத்து போனாரு. என்னதுக்குப்பா? அவர் பிரச்சார காலத்தை சரியா பயன்படுத்தல, சரியா பிரச்சாரம் பண்ணல, வாக்குறுதிகள் சரியா கொடுக்கல, மக்களுக்கு ஃபீல்டு ஒர்க் சரியா பண்ணல, அதனால தோத்து போயிட்டாரு. இல்ல பெரிய அளவுக்கு ஸ்டார் வேல்யூ உள்ளவர்களோ, ஸ்டார் வேல்யூ தான், ஆனா பிரச்சார காலத்தை அவர் சரியா பயன்படுத்தாதனால ஸ்டார் வேல்யூ கம்மியான மத்த தேர்தல்வாதி, மத்த அரசியல்வாதி அதை பயன்படுத்தி ஜெயிச்சுட்டான். விளையாட்டுல தோத்துட்டாரு. ஏன்? அவர் சரியா பிராக்டிஸ் பண்ணல. களம் கொடுக்கப்பட்டது, அவருக்கு ஒரு மாத கால ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது, அந்த ட்ரைனிங்கை சரியா பயன்படுத்தாதனால தோத்து போயிட்டாரு. அப்ப இந்த உலகம் என்பது ஒரு களம், இந்த உலகம் என்பது ஒரு இம்திஹான், பரீட்சைக்கான ஒரு கூடம். அதுல நாம சரியா பயன்படுத்தி படித்து முடித்து உழைத்து அர்ப்பணம் செய்தால் மட்டுமே மறுமையில் ஜெயம் பெற முடியும். இல்லை என்று சொன்னா நான் சொன்ன ஜனாசா துணிதான் சகோதரர். மூளையில் முடக்கி போட்டு போட. எப்படி இந்த உலகம் நம்மை உதாசீனப்படுத்தி கழுகும் போதே நம்முடைய பனியனையும் நம்முடைய ஆடைகளையும் ஒட்டுமொத்தமா மூளையில தள்ளுறானோ அதே போல அல்லாவும் தள்ளி விடுவான், தயங்கவே மாட்டான் சகோதரர்களே. அல்லாவும் தள்ளி விடுவான். கருணையாளன். அந்த கருணையாளன் கருணையை பெறுவதற்கு நாம சின்ன சின்ன அமல், பெரிய பெரிய அமல், அந்த பாரபட்சமே இருக்கக்கூடாது. துணிந்து செய்யணாதான் அல்லாஹ் சொல்றான், வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன். அமல் செய்தவனுடைய கூலி எந்த காலத்திலும் நேம நல்லதாகிவிட்டது, பாக்கியமாகிவிட்டது என்று சொல்கிறான் சகோதரர்களே. ஒரு சம்பவம் ஒன்று, உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு, அந்த காலத்துல வறுமை தாண்டவமாடக்கூடிய காலம். உழைப்புக்காக என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த மாதிரி மக்கள்லாம் நேரம் வச்சு ஒட்டகத்தை மேய்ப்பாங்க. கல்வியும் கத்துக்கறணும், அமல்களும் செய்யணும், உலகத்தையும் நம்ம பார்க்கணும். நம்ம எப்படி செய்யறது? என்ன செய்வாங்கன்னு சொன்னா, காலையில இருந்து மதியம் வரைக்கும் ஏன் ஷிஃப்ட் ஒட்டகம் மேய்க்கிறதுல, மதியத்துக்கு மேல நைட்டு வரைக்கும் ஓ ஷிஃப்ட், மாறி மாறி என்ன செய்வாங்கன்ட்டு அவங்களுக்குள்ள மஷரா பண்ணிக்கிட்டு ஒட்டகத்தை மேய்ப்பாங்க. அப்போ உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு மாலை நேரத்துல உழைத்து களைத்து அழுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மஸ்ஜித் நபவிக்குள்ள நுழையிறாங்க. அப்ப முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு உபதேசத்தை மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தட தடன்னு ஓடி வர்றாரு. அந்த உபதேசம் போய்விடுமோன்னு சொல்லி ஓடி வருகிறார், ஓடி வருகிறார். வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் காதுல விழுந்த வார்த்தை, மாமிம் முஸ்லிமின் யதவல்லஹு ஃபயுஹ்சினு உலூஅஹு சும்ம யகூமு ஃபயுஸல்லா ரக்அத்தைனி. அழகான ஒது செய்துட்டு ஆற அமர ஒருத்தர் 2 ரக்கா தொழுகிறாரு. அவர் முகம் வஜ்ஹைனி, அவருடைய வஜ்ஹும் அவருடைய முகமும் அவருடைய கல்பும் அல்லாஹ்வின் பக்கம் சாய்ந்த நிலையில 2 ரக்கா தொழுகிறாரு. சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லா வஜபத் லஹுல் ஜன்னா. அப்படி ஒருத்தர் அப்படி தொழுதாருன்னு சொன்னா நிதானமா அவசர கதி இல்லாம முகத்தையும் கல்பையும் இறைவனின் பக்கம் திசை திருப்பி தொழுதாருன்னு சொன்னா இல்லா வஜபத் லஹுல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர அவருக்கு எதுவுமே கிடையாது, சொர்க்கம் அவருக்கு வாஜிபுன்றாங்க ரசூலுல்லாஹ். இதை கேட்ட உடனே ஹஸரத் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தான் ஒரு ஏழை, எவ்வளவு பெரிய வார்த்தையை அல்லாஹ் நம்ம காதுல விழ வச்சுட்டாண்டு பக்கத்துல இருந்தவங்கள்ட்ட புலகாங்கிதம் அடைகிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு ஹசனான வார்த்தையை ரசூல் சொல்லியிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான வார்த்தையை ரசூல் சொல்லியிருக்கிறாங்கன்னு உடனே முன்னாடி இருந்து ஒரு சவுண்ட் வருது. இதை விட அற்புதமான ஒரு வார்த்தையை ஒண்ணு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ லேட் ஆயிட்டப்பா அப்படின்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு. யாரா அதுன்னு நான் பார்த்தேன். உத்து பார்த்தா ஹஸரத் உமர் ரலியல்லாஹு. யாருன்னு உத்து பார்த்தா யாரு? உமர் ரலியல்லாஹு. சொல்லுங்க, அப்படி சொல்லுங்களேன்ற மாதிரி பக்கத்துல போனேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, உனக்கு நீ வர்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ ஹசன்னு சொன்ன பாரு, இதை விட மேலான ஹசனுல் ஹசன் அது. மா மின்கும் மின் அஹதின் யதவல்லஹு ஃபயுப்லிகு சும்ம யகூலு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் யூடியூப்லயும் போடப்பட்டிருக்கிறது. இது போல பயான்களை பார்த்து என்ன செய்யணும், அதை அமல்படுத்தணும். சாதா சீதாவான விஷயங்கள் அல்ல இது. நம்ம நினைக்கிறோம் பாருங்க, இதெல்லாம் என்னங்க, தொழுது முடிஞ்சது, ஒழு செஞ்சு முடிச்ச பிறகு இதை வார்த்தை சொல்றோமா அப்படியா அப்படின்ற மாதிரி அல்ல. அந்த பெனிஃபிட்டை பாருங்க. ரசூல் சொன்னாங்க, மா மின்கும் மின் அஹதின் யதவல்லஹு, உங்களில் ஒருவர் ஒழு செய்கிறார், ஃபயுப்லிகு, பின்னாடி ஒழு செய்து முடிச்சுட்டு அழகான முறையில சும்மா யகூலு, பின்பு சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு. அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்று சாட்சி பகர்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் அவனுடைய தூதராகவும் இருக்கிறாங்க என்று ஒருத்தர் இந்த வார்த்தையை சொன்னாருன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னா, இதா ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் அவருக்காக திறக்கப்படுகிறதா. திறக்கப்பட்டு எத்தனை வாசல்கள்? அப்வாப் வாசல்கள் திறக்கப்படுகிறது. 8 வாசல்கள் திறக்கப்பட்டு யதுகுலு மின் அய்யுஹ ஷா, நீ எந்த வாசல் வழியாவும் நீ நுழையலாம். இந்த ஒத்த வார்த்தைக்கு ஐசா, இந்த ஒத்த வார்த்தைக்கு ரெண்டா கலிமா ஓதுறோம் பாருங்க, இது கொஞ்சம் மாற்றமா வருது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு, எப்படி வருது?
முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம ஓதிருப்போம், அல்லது முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு கொண்டு ஓதிருப்போம். இதுல வந்து முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு அப்படின்னு வருது. இந்த வார்த்தையை சொல்லிட்டாருண்டா ரப்புல் ஆலமீனுடைய உள்ள எவ்வளவு சந்தோஷப்பட்டா 8 வாசல்களையும் திறக்க வைத்து, அந்த 8 வாசல்களையும் திறக்க வைத்து அந்த எந்த வாசல் நீ பிரியப்படுகிறாய் அதுல நுழைஞ்சுக்கோ. இன்னையிலிருந்து அமல் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய துவா சாதாரணப்பட்டதல்ல. உங்களுடைய துவாவின் மகுடமாக இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹும் சாதாரணப்பட்டதல்ல. அப்ப சின்ன அமல் தான், ஆனா தரக்கூடிய பெனிஃபிட் பாருங்க எவ்வளவு பெருசு. அதனாலதான் அல்லாஹ் சொல்வான், அமல்ல நீ பெரிய அமல் சின்ன அமல்லாம் நீ பார்க்க தேவையில்லை. வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்பவனுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே பாக்கியங்கள் பெற்று விட்டது. நிஅமன்ற வார்த்தை வந்து ரொம்ப அற்புதமான வார்த்தை. நிஅமத்து நிஅமத்துன்னு சொல்றோம் பாருங்க, அதுதான் நிஅமன் அல்லாஹ் தஆலா சொல்றான். இது வந்து என்ன பாஸ்ட் டென்ஸ், சென்ற கால வினைச்சொல். அதனால் சகோதரர்களே, 10 ரூபாய் தர்மம் கொடுத்தாலும் அது இறைவனுக்காக என்ற பட்சத்தில் ரப்புல் ஆலமீனை பொறுத்தவரை அது 100ஆக பன்மடங்காக பார்க்கப்படுகிறது. அமல்களை மட்டமாக நினையாமல், இதுதானே அதுதானே என்று நினையாமல் பார்த்து பார்த்து செய்து பழகுவோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த புகழாரத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறுவோம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக.